வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தேனீ பெட்டி எப்படி இருக்கும், அதில் எப்படி நம்ம வந்து பூச்சிகள் பிரித்து வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் வந்து மேலே இருக்கிற மூடி. இது பார்த்திங்கன்னா தேன் அறை, அதாவது சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அஞ்சு சட்டங்கள் இருக்கும். இந்த அஞ்சு சட்டங்கள்லேயும் தேனீக்கள் தேன் அடைகள் கட்டி தேன் சேகரிப்பாங்க. இது கீழே இருக்கிற பெட்டி. இதில் மொத்தமாக ஆறு சட்டங்கள் இருக்கும். இது வந்து புழுவறை, ப்ரூட் சேம்பர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அவங்களோட குடும்பம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தேனீக்கள் வந்து வெளியே போயிட்டு உள்ளே வர வழி இது. இது வழியாக தான் தேனீக்கள் வெளியே போயிட்டு தேன் சேகரித்து மகரந்தமும் சேகரிச்சுட்டு இது வழியாக தான் உள்ளே வருவாங்க. இது பார்த்திங்கன்னா நான் அந்த அடிப்பெட்டி, அதாவது இந்த ப்ரூட் சேம்பர் மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பெட்டி பிரிக்கும் போது அந்த பெட்டி மட்டும் நமக்கு போதும். பாருங்கள், இந்த பெட்டியிலேருந்து தான் நம்ம அந்த பெட்டிக்கு தேனீக்களை வந்து பிரிக்க போகிறோம். இந்த பெட்டியில் வந்து தேனீக்களை இருக்குது. இந்த ஆறு சட்டங்களில் மூணு சட்டங்களை எடுத்து இன்னொரு பெட்டியில் புது பெட்டியில் வச்சுருவோம். இந்த பெட்டியில் மீதி காலி சட்டங்களை போட்டுருவோம், மூணு சட்டம். அதில் வந்து இதில் இருக்க தேனீக்கள் வந்து கட்டிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தில் எக்ஸ்ட்ராவாக ஒரு அடை கட்டியிருக்கு. அதை நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். அந்த பெட்டியிலேருந்து நம்ம மூணு சட்டங்கள் மட்டும் எடுத்து இந்த பெட்டியில் மாற்றிடுவோம். அதில் காலி சட்டங்கள் போட போகிறோம். தேனீக்களோட சுவாரஸ்யமான வாழ்க்கை முறை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். தேன் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எதில் ராணி இருக்காங்கன்னு நான் பார்க்கல, அப்படியே தான் எடுத்து வச்சுக்கிறேன். ராணி எதில் இல்லையோ அதில் வந்து தேனீக்கள் வந்து ராணியை புதுசாக உருவாக்கிடுவாங்க. எந்த பெட்டியில் ராணி இல்லையோ அந்த பெட்டியில் பனி தேனீக்கள் வந்து புது ராணியை உருவாக்கிடுவாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த பெட்டியில் மூணு காலி சட்டங்களை போட்டாச்சு. இதில் வந்து தேனீக்கள் வந்து திரும்ப அடைகள் கட்டிடுவாங்க. இப்போ நம்ம புதுசாக பிரித்த பெட்டியை ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் வச்சிடணும். இப்படி தான் ஒரு பெட்டியை ரெண்டு பெட்டியாக பிரிக்கணும். நன்றி.